அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய நேயர்களே, இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவினால் எமக்கு அருளப்பட்ட ஒரு பெரும் அருட்பாக்கியம் தான் புனிதமான ரமலானுடைய மாதத்தை இறைவன் எமக்கு அளித்திருப்பது. இறைவனுடைய வல்லமையையும் இறைவனுடைய ரஹ்மத்தான தன்மையையும் எம் மீது காட்டிக் கொண்டிருக்கின்றான் என்பதற்குரிய ஒரு அடையாளமாகவே இந்த புனிதமான ரமலானுடைய மாதம் அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் ஒவ்வொரு நன்மைகளுக்கும் இறைவன் எமக்கு பல நன்மைகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்திலே நாம் இறைவனிடத்தில் கேட்க வேண்டியது துஆ. இந்த துஆவின் மூலம் இறைவன் எம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வணக்கம் தான் இந்த துஆ என்று சொல்லக்கூடியது. இறைவனிடத்தில் பிரார்த்திப்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த துஆவை பற்றி சொல்லும் போது சொன்னார்கள், அத்துஆ முஹுல் இபாதா. துஆ என்பது இபாதத்துக்களுடைய அடிப்படையானது, மூலமே அதுதான் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவேதான் நாம் இந்த துஆவை ஏனைய காலங்களில் கேட்பதை விட ரமலானுடைய காலங்களில் இந்த துஆவை நாம் கேட்போமேயானால் நிச்சயம் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எம்முடைய இந்த துஆவை அங்கீகரிப்பான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையவே கிடையாது. எனவேதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த துஆவுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து எமக்கு சொல்லி இருக்கின்றார்கள் சொன்னால், இந்த துஆவை நாம் ஒவ்வொருவரும் எப்படியான முறையில் கேட்க வேண்டும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் இறைவனும் எமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். சிலர்கள் நினைப்பார்கள், நாமும் இறைவனிடத்தில் துஆ இறைஞ்சிக் கொண்டுதான் இருக்கின்றோமே, ஆனால் வல்லவ வல்லநாயன் எங்களுடைய துஆக்களை அங்கீகரிக்கிறான் இல்லையே என்று சிலர்கள் மனதுக்குள்ளாலேயே கவலைப்படக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருப்பார்கள். ஏன் இப்படி எங்களுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. என்ன காரணம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகின்றார்கள், சிலர்கள் துஆ செய்கின்றார்கள், ஆனால் துஆ கேட்கும் போது அவர்களுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய இரத்தங்கள் எல்லாம் ஹராமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இரத்தம் ஹராமானதினால் அவன் வட்டியை சாப்பிடுகின்றான், ஹராமானவைகளை சாப்பிடுகின்றான். இப்படி சாப்பிடும் போது அவனுடைய உடம்பிலே ஹராமான இரத்தம் ஓடிக்கொண்டு இருக்கின்றது. இந்த இரத்தம் எம்முடைய உடம்பிலே இருக்கும் போது இறைவன் எம்முடைய துஆக்களை கபூல் செய்ய மறுக்கின்றான். சிலர்கள் சாராயம் குடிக்கின்றார்கள். இப்படியான ஹராமான போதை வஸ்துக்கள் எல்லாம் எங்களுடைய உடம்புக்கு சென்று விட்டால் எங்களுடைய துஆக்களை இறைவன் அங்கீகரிக்க மறுத்து விடுகின்றான். எனவேதான் முதலில் நாம் செய்ய வேண்டியது என்னவென்று சொன்னால், இப்படியான ஹராமான வஸ்துக்களை எங்களுடைய உடம்புக்குள் நுழைத்து விடாமல் நாம் பாதுகாப்பாக இருந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இந்த துஆவை நாம் எப்படியெல்லாம் பாதுகாப்பாக இருந்தும் எங்களுடைய துஆக்களை இறைவன் ஏன் அங்கீகரிப்பதில்லை என்று சிலர்கள் தங்களுடைய மனதுக்குள்ளேயே கவலைப்படக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருப்பார்கள். அதற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரணங்களை சொல்லி இருக்கின்றார்கள். சிலர்களுக்கு இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா கேட்டதும் கொடுத்து விடுவான், கேட்டதும் கொடுத்து விடுவான். நீ கேட்ட விஷயம் இதோ உனக்கு தந்து விட்டேன் என்று இறைவன் கொடுப்பான். சிலர்கள் கேட்பார்கள், கேட்டதற்கு இறைவன் உடனே கொடுக்க மாட்டான், அதற்கு பகரமாக வேற ஏதாவது ஒன்றை கொடுப்பான். இதை விட ஒரு நல்லதை இறைவன் கொடுத்திருப்பான், ஆனால் அந்த மனிதன் அதை அறியாமல் இருப்பான். அதே சமயம் இன்னும் சிலர்கள் கேட்பதற்கு இறைவன் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா கால தாமதம் பண்ணி வேறொரு நேரத்தில் அந்த இவன் கேட்ட விடயத்தை அவனுக்கு உரிய நேரத்தில் கொடுக்காமல் இன்னொரு நேரத்தில் கொடுப்பான். ஏனென்றால் இறைவன் ஹக்கு சுபஹானஹு வ தஆலாவுக்கு நன்றாக தெரியும் ஒரு மனிதனுக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும் என்பதை இறைவன் ஹக்கு சுபஹானஹு வ தஆலாவுக்கு நன்றாக தெரியும். காரணம் என்னன்னு சொன்னால், ஒரு தாய்க்கு தான் தெரியும் தன்னுடைய பிள்ளைக்கு எப்படி எப்படி எந்த நேரத்தில் எவைகளை கொடுக்க வேண்டும் என்பது தாய்க்கு தெரியும். அதே போன்றுதான் இறைவன் தன்னுடைய அடியார்கள் கேட்கக்கூடிய துஆக்களுக்கு அவன் பதில் கொடுக்கும் போது அந்த அடியானுக்கு எந்த நேரத்தில் அது தேவைப்படுகின்றதோ அந்த நேரத்தில் அதை கொடுக்கின்றான். சில நேரம் அந்த பிள்ளை என்ன செய்வான் சொன்னால் கத்திரிக்கோலை கேட்பான் அல்லது கத்தியை கேட்பான் சிறு வயதாக இருந்து கொண்டிருக்கும் போது. ஆனால் தாய் கொடுக்க மாட்டான். ஏன் என்று சொன்னால் தாய்க்கு தெரியும் இதை தற்பொழுது கொடுத்தால் இதனால் எந்த உபயோகமும் இந்த பிள்ளைக்கு ஏற்படாது, மாறாக பாதகமாகத்தான் அமையும் என்பதை தாய்க்கு தெரியும். அதே போன்றுதான் இறைவன் ஹக்கு சுபஹானஹு வ தஆலாவுக்கு தெரியும் தன்னுடைய அடியார் கேட்கக்கூடிய துஆக்களை எந்த நேரத்தில் அவனுக்கு தேவையோ அந்த நேரத்தில் அதை கபூல் செய்து கொடுப்பான். இப்படி ஒரு கட்டமாக இறைவன் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா அந்த துஆக்களை அங்கீகரிக்கின்றான். இன்னொரு சமயத்தில் இறைவன் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா சிலர்களுக்கு அப்படியும் கொடுப்பதில்லை, உடனேயும் கொடுப்பதில்லை, அல்லது காலதாமதம் பண்ணி பிறகும் கொடுப்பதில்லை. இப்படியான அவர்களுடைய துஆவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லும் போது சொன்னார்கள், இவர்களுடைய துஆ நாளை கியாமத்துடைய நாளில் மலைகளை போன்ற பிரமாண்டமான நன்மைகளோடு வந்து இருக்கும். என்ன காரணம் என்று சொன்னால், அவர்களுக்கு இறைவன் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் கொடுக்காத அத்தனை நன்மைகளையும் அந்த துஆவின் மூலமாக கியாமத்துடைய நாளில் மிக பிரமாண்டமான ஒரு நன்மையை இறைவன் கொடுப்பான். அந்த நேரத்தில் அந்த மனிதன் யோசிப்பான், நான் கேட்ட எல்லா துஆக்களையுமே இறைவன் கபூல் செய்யாமல் இருந்து கியாமத்துடைய நாளில் அதனுடைய பிரதிபலனை எனக்கு தந்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என்று யோசிக்கின்ற அளவுக்கு அவனுடைய நன்மைகளுக்குரிய சவாபை அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா கொடுக்கின்றான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டிருக்கின்றார்கள். எனவே துஆ கேட்கின்ற விஷயத்தில் சில இடங்களிலிருந்து கேட்டால் இறைவன் அவசரமாக அதை அங்கீகரிக்கின்றான், சில காலங்களில் கேட்டால் அவசரமாக அங்கீகரிக்கின்றான். உதாரணத்துக்கு ஏனைய பதினொரு மாதங்களில் கேட்பதை விட புனிதமான ரமலானுடைய மாதத்தில் நாம் துஆ கேட்போமே ஆனால் அந்த துஆவை இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவசரமாக அதை கபூல் செய்கின்றான். ஏன்? ரமலானுடைய மாதம் இறைவனத்தில் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம். அது மாத்திரமல்லாமல் இந்த ரமலானுக்கென்ற தனிப்பெரும் சிறப்புகள் எல்லாம் இருக்கின்றது. அதனால் இறைவன் அவசரமான முறையில் இந்த துஆவை கபூல் செய்கின்றான். அதே போன்று சில த சில நேரங்களில் தஹஜ்ஜத்துடைய நேரத்தை எடுத்துக்கொள்வோம். இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள் இந்த முதல் வானம் வரையிலும் இறங்கி கேட்கின்றான். இறைவனுடைய அருள் இரக்கத்தன்மை முதல் வானம் வரையிலும் வந்து என்னிடத்தில் துஆ கேட்பவர்கள் இருக்கின்றார்களா, தேவைகளை கேட்பவர்கள் இருக்கின்றார்களா என்று இறைவன் கேட்கின்றான். எனவேதான் அந்த நேரத்தில் நாம் துஆ கேட்போமே ஆனால் நிச்சயமாக இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய துஆக்களை அங்கீகரிக்கின்றான். அதே போன்று நாம் மகரிபுடைய நேரத்தில் கேட்கக்கூடிய துஆக்கள், தொழுகைக்கும் இகாமத்துக்கும் இடையில் கேட்கக்கூடிய துஆக்கள், இன்னும் எத்தனையோ நேரங்களில் சிறப்பான நேரங்கள் இருக்கின்றது. அந்த நேரங்களில் கேட்கக்கூடிய துஆவுக்கு இறைவனிடத்தில் அங்கீகாரம் அவசரமாக கிடைக்கின்றது, பிரதிபலன் அவசரமாக கிடைக்கின்றது. அதனால்தான் மாதங்களில் ரமலானுடைய மாதத்தில் கேட்டால் அது அவசரமாக கபூல் செய்யப்படுகின்றது. நேரங்களில் தஹஜ்ஜத்துடைய நேரம், தொழுகைக்கும் இகாமத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய நேரம், இப்படியான நேரங்களில் கேட்கும் போதும் அவசரமாக துஆக்கள் கபூல் செய்யப்படுகின்றது. அதே போன்று இடங்களிலும் இருக்கின்றது. சில இடங்களிலிருந்து துஆ கேட்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பதில் நல்லதை கொடுக்கின்ற சில இடங்களும் இருக்கின்றது. அந்த இடங்களில் நான் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் புனிதமான காபத்துல்லா இருக்கக்கூடிய இடம், புனிதமான காபத்துல்லா இருக்கக்கூடிய இடத்திலிருந்து துஆ கேட்டோமே ஆனால் நிச்சயமாக அந்த துஆ இறைவனிடத்தில் அங்கீகரிக்கப்படுவதென்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன் என்று சொன்னால் அந்த காபத்துல்லாவை சூழ உள்ள இடம் அனைத்துக்கும் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய ரஹ்மத்தை இறக்கிக் கொண்டிருக்கின்றான். காபத்துல்லாவை சூழ தன்னுடைய ரஹ்மத்தை இறக்கிக் கொண்டிருக்கின்றான். எனவேதான் அந்த ரஹ்மத்தை இறங்கக்கூடிய இடத்திலிருந்து நாம் துஆ கேட்டோமே ஆனால் நிச்சயமாக இறைவன் கபூல் செய்வான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபூல் செய்திருக்கின்றார்கள். இன்னும் சில இடங்களுக்கு ரஹ்மத்து இறங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த இடங்களை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த திக்ரு ஸாலிஹீன தன்சிலுர் ரஹ்மா, சாலிஹீன்கள் நல்லவர்கள் இறைநேசர்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கும் அல்லாஹுடைய ரஹ்மத்து இறங்கிக் கொண்டு இருக்கின்றது. எனவே அவ்விடத்திலிருந்து நாம் இறைவனத்தில் பிரார்த்தனை செய்வோமே ஆனால் எங்களுடைய துஆக்கள் நிச்சயமாக அங்கீகரிக்கப்படுகின்றது என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டிருக்கின்றார்கள். எனவேதான் துஆ கேட்கின்ற போது இந்த இடங்களிலிருந்து கேட்பதினால் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. எப்படி நாம் காபத்துல்லாவுக்கு முன்னால் இருந்து இறைவனிடத்திலே கையேந்தி துஆ கேட்கின்றோமோ, அப்பொழுது எங்களுடைய துஆக்கள் கபூலாக்கப்படுகின்றதோ, அதே போன்று இறை நேசர்கள் நல்லவர்கள் இருக்கக்கூடிய இடங்களிலிருந்து நாம் துஆ கேட்டோமே ஆனால் அந்த துஆவும் இறைவனிடத்தில் தான் கேட்கப்படுகின்றது. எனவே இறைவன் எம்முடைய துஆக்களை அவசரமான முறையிலே அழகான முறையிலே கபூல் செய்வதற்கு அவன் போதுமானவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். அதை எட்டித்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் காபத்துல்லா இருக்கக்கூடிய இடங்களில் துஆ செய்யுங்கள், அதே போன்று நல்லவர்கள் சாலிஹீன்கள் அடங்கி இருக்கக்கூடிய மக்பராக்களுக்கு சென்றால், அந்த ஜியாரங்களுக்கு சென்றால் அவ்விடத்திலிருந்து நீங்கள் துஆ செய்யுங்கள், நிச்சயமாக இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய துஆக்களை கபூல் செய்து செய்கின்றான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அதே போன்று ஷாபானுடைய மாதத்திலே இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஷாபான் நிஸ்ஃபு ஷாபானிலே எங்களுடைய துஆக்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான். எப்படி எதிர்பார்க்கின்றான் என்று சொன்னால், என்னுடைய அடியார் ஏதாவது துஆ செய்ய மாட்டார்களா என்று இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எதிர்பார்க்கின்ற போது அந்த துஆக்களுக்குரிய பதிலை, அந்த துஆக்களை நாம் கேட்க கேட்போமே ஆனால் அதில் சிறந்த முறையில் கேட்பது எமக்கு மிக ஏற்றமானதாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, யார் ஒரு மனிதன் யாசின் சூராவை ஓதிவிட்டு துஆ செய்கின்றானோ அவனுடைய துஆவை இறைவன் அங்கீகரிக்கின்றான். சாதாரணமாக கேட்டாலும் துஆ அங்கீகரிக்கப்படுகின்றது. ஆனாலும் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் சூரா யாசீனை ஓதிவிட்டு கேட்டால் மிகவும் அவசரமான முறையிலும் நிச்சயமாகவும் அங்கீகரிக்கப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன் அந்த நேரத்தில் துஆ கேட்கின்றோம் என்று சொன்னால், கலாக்கதிர்கள் மாற்றப்படுகின்ற நேரம், அந்த கலாக்கதிர் அந்த வருடத்திற்குரிய கலாக்கதிர்கள் நிர்ணயிக்கப்படுகின்ற நேரம், அந்த நேரத்தில் நாம் சூரா யாசீன் ஓதிவிட்டு துஆ கேட்டால் நிச்சயமாக கபூலாக்கப்படும். அதே போன்ற சதகாக்களின் மூலமாகவும் கலாக்கதிரை மாற்ற முடியும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அதற்கு இணங்கதான் சதகாக்கள் சிறந்தது. இத்ஆமு தஆம் சாப்பாடு கொடுப்பது, சாப்பாடுகளில் சிறந்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்ட சாப்பாடு ரொட்டி கொடுப்பது. அந்த ரொட்டியை நாம கொடுப்பது மூலமாகவும் அந்த நாளையில் எங்களுடைய கலாக்கதிர்கள் மாற்றப்பட்டு இந்த துஆவின் மூலமாக யாசீனை ஓதிவிட்டு கேட்கக்கூடிய துஆவின் மூலமாக எங்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்க போதுமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவேதான் வல்ல நாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.